சக்தியுள்ள முப்போடாதி வாரா தெருவுல.
அங்க மூணுன்னா மூணுல 3 லட்சம் பொண்ணுல.
மூணுனா மூணுல 3 லட்சம் பொன்னல.
பொண்ணுல போருந்தல பூ முடிக்கிறதில்லால.
பொன்னல பொருந்தல பூ முடிக்கிறதுனால.
சாணி தொளிக்கவே சாம்புராணி போடவே.
சாணி தொளிக்கவே சாம்புராணி போடவே.
சக்தியுள்ள முத்தாரம்மா வாராதெரு மேல.
சக்தியுள்ள முப்புரமா வாரா தெருவுல.
அஞ்சுன்னா அஞ்சல 5 லட்சம் பொண்ணுல.
அஞ்சுனா அஞ்சல 5 லட்சம் பொன்னல.
பொண்ணுல போருந்தல பூ முடிக்கிறதில்லால.
பொன்னல பொருந்தல பூ முடிக்கிறதில்லைலோ.
சாணி தொளிக்கவே சாம்புராணி போடவே.
சாணி தொளிக்கவே சாம்புராணி போடவே.
சக்தியுள்ள அட்டகாளி வாராதெருவுல.
சக்தியுள்ள அட்டகாளி வாரா தெருவுல.
ஆறுனா ஆறல 6 லட்சம் பொண்ணுல.
ஆறு ஆறல 6 லட்சம் பொன்னல.
பொண்ணுல பொருந்தல பூ முடிக்கிறதில்லால.
பொன்னல பொருந்தல பூ முடிக்கிறதில்லைலோ.
சாணி தொளிக்கவே சாம்புராணி போடவே.
சாணி தொளிக்கவே சாம்புராணி போடவே.
சக்தியுள்ள காளியம்மா வாராதெருவுல.
சக்தியுள்ள காளியம்மா வாரா தெருவுல.
ஆறுனா ஆறல 6 லட்சம் பொண்ணுல.
ஆறு ஆறல 6 லட்சம் பொன்னல.
பொண்ணுல பொருந்தல பூ முடிக்கிறதில்லால.
பொன்னல பொருந்தல பூ முடிக்கிறதில்லைலோ.
சாணி தொளிக்கவே சாம்புராணி போடவே.
சாணி தொளிக்கவே சாம்புராணி போடவே.
சக்தியுள்ள மாரியம்மா வாராதெருவுல.
அந்த சக்தியுள்ள மாரியம்மா வாரா தெருவுல.
ஏழுனா ஏழல 7 லட்சம் பொண்ணுல.
ஏழு ஏழல 7 லட்சம் பொன்னல.
பொண்ணுல பொருந்தல பூ முடிக்கிறதில்லால.
பொன்னல பொருந்தல பூ முடிக்கிறதில்லைலோ.
பொண்ணுல பொருந்தல பூ முடிக்கிறதில்லால.
பொன்னல பொருந்தல பூ முடிக்கிறதில்லைலோ.
சாணி தொளிக்கவே சாம்புராணி போடவே.
சாணி தொளிக்கவே சாம்புராணி போடவே.
சக்தியுள்ள பத்திரகாளி வாராதெருவுல.
சக்தியுள்ள பத்திரகாளி வாரா தெருவுல.
பத்துனா பத்தல 10 லட்சம் பொண்ணுல.
பத்து பத்தல 10 லட்சம் பொன்னல.
பொண்ணுல பொருந்தல பூ முடிக்கிறதில்லால.
பொன்னனா பொருந்தல பூ முடிக்கிறதில்லைலோ.
சாணி தொளிக்கவே சாம்புராணி போடவே.
சாணி தொளிக்கவே சாம்புராணி போடவே.
சக்தியுள்ள பேச்சியம்மா வாராதெருவுல.
அந்த சக்தியுள்ள பேச்சியம்மா வாரா தெருவுல.
எம்மா ஒரு கரண்டி என்னையா ஓராயிரம் தீச்சட்டியா.
அம்மா ஒரு கரண்டி என்னையா ஓராயிரம் தீச்சட்டியா.
எம்மா ஒரு கரண்டி என்னையா ஓராயிரம் தீச்சட்டியா.
தாத்தா ஒரு கரண்டி என்னையா ஒரு ஆயிரம் தீச்சட்டியா.
அங்க என்ன தீச்சட்டி நடுவுல இறங்கி வரலாம் பேச்சியம்மா.
என்ன தீச்சட்டி நடுவுல இறங்கி வரலாம் பேச்சியம்மா.
உனக்கு சாமந்தி லிங்கம்மா சாம்புராணி வாசமா.
அம்மா சாம்பு லிங்கம்மா சாம்புராணி வாசமா.
உனக்கு சாமந்தி லிங்கம்மா சாம்புராணி வாசமா.
அம்மா சாமந்தி லிங்கம்மா சாம்புராணி வாசமா.
எங்க சக்தியுள்ள பேச்சியம்மா வாராதருவில.
அந்த சக்தியுள்ள பேச்சியம்மா வராதெருவுல.
அங்க ரெண்டு கரண்டி என்னையா 2000 தீச்சட்டியா.
எம்மா ரெண்டு கரண்டி என்னையா 2000 தீச்சட்டியா.
அங்க என்ன தீச்சட்டி நடுவுல இறங்கி வரல மாரியம்மா.
அம்மா என்ன தீச்சட்டி நடுவுல இறங்கி வராள மாரியம்மா.
உனக்கு சாமந்தி லிங்கமா சாம்புராணி வாசமா.
எம்மா சாமந்தி லிங்கம்மா சாம்புராணி வாசமா.
அந்த மதுரையில் மீனாட்சி மாயவனார் தங்கச்சி.
எம்மா மதுரையில் மீனாட்சி மாயவனார் தங்கச்சி.
மாரியம்மா தேரேறி வாராள தெப்பமெல்லாம் மணக்க.
எம்மா தேரேறி வராளாம் தெப்பமெல்லாம் பூமணக்க.
அங்க 3 கரண்டி என்னையா 3000 தீச்சட்டியா.
எம்மா 3 கரண்டி என்னையா 3000 தீச்சட்டியா.
அங்க என்ன தீச்சட்டி நடுவுல இறங்கி வரணும் கூடாது.
எம்மா என்ன தீச்சட்டி நடுவுல இறங்கி வராள முப்புடாதி.
உனக்கு சாமந்தி லிங்கமா சாம்புராணி வாசமா.
அம்மா சாமந்தி லிங்கம்மா சாம்புராணி வாசமா.
அந்த மதுரையில் மீனாட்சி மாயவனார் தங்கச்சி.
எம்மா மதுரையில் மீனாட்சி மாயவனார் தங்கச்சி.
முப்புடாதி தேரேறி வாராள தெப்பமெல்லாம் மணக்க.
எம்மா தேரேறி வாராளாம் தெப்பமெல்லாம் பூமணக்க.
அந்த 4 கரண்டி என்னையா 4000 தீச்சட்டியா.
எம்மா 4 கரண்டி என்னையா 4000 தீச்சட்டியா.
அங்க 4 கரண்டி என்னையா 4000 தீச்சட்டியா.
எம்மா 4 கரண்டி என்னையா 4000 தீச்சட்டியா.
அங்க என்ன தீச்சட்டி நடுவுல இறங்கி வரலங்காளியம்மா.
அம்மா என்ன தீச்சட்டி நடுவுல இறங்கி வராளங்காளியம்மா.
உனக்கு சாமந்தி லிங்கம்மா சாம்புராணி வாசமா.
அம்மா சாமந்தி லிங்கம்மா சாம்புராணி வாசம்மா.
அந்த மதுரையில் மீனாட்சி மாயவனார் தங்கச்சி.
எம்மா மதுரையில் மீனாட்சி மாயவனார் தங்கச்சி.
காளியம்மா தேரேறி வாராள தெப்பமெல்லாம் மணக்க.
எம்மா தேரேறி வாராளா தெப்பமெல்லாம் பூமணக்க.
அங்க 4 கரண்டி என்னையா 4000 தீச்சட்டியா.
எம்மா 4 கரண்டி என்னையா 4000 தீச்சட்டியா.
அங்க என்ன தீச்சட்டி நடுவுல இறங்கி வரலங்காளியம்மா.
அம்மா என்ன தீச்சட்டி நடுவுல இறங்கி வர அலங்காளியம்மா.
உனக்கு சாமந்தி லிங்கமா சாம்புராணி வாசமா.
ஏமா சாமந்தி லிங்கம்மா சாம்புராணி வாசம்மா.
அந்த மதுரையில் மீனாட்சி மாயவனார் தங்கச்சி.
ஏமா மதுரையில் மீனாட்சி மாயவனார் தங்கச்சி.
அட்டகாளி தேரேறி வாராள தெப்பமெல்லாம் மணக்க.
தேரேறி வாரானா தெப்பமெல்லாம் பூமணக்க.
அங்க 5 கரண்டி என்னையா 5000 வந்து சட்டியா.
ஏமா 5 கரண்டி என்னையா 5000 செட்டியா.
அங்க என்ன சட்டி நடுவுல இறங்கி வரலாம் மாரியம்மா.
அம்மா என்ன சட்டி நடுவுல இறங்கி வரல மாரியம்மா.
உனக்கு சாமந்தி லிங்கமா சாம்புராணி வாசமா.
ஏம்மா சாமந்தி லிங்கம்மா சாம்புராணி வாசம்மா.
அந்த மதுரையில் மீனாட்சி மாயவனார் தங்கச்சி.
ஏம்மா மதுரையில் மீனாட்சி மாயவனார் தங்கச்சி.
மாரியம்மா தேரேறி வாராள தெப்பமெல்லாம் மணக்க.
ஏம்மா தேரேறி வாராளா தெப்பமெல்லாம் பூமணக்க.
அங்க 6 கரண்டி என்னையா 6000 சட்டியா.
ஏம்மா 6 கரண்டி என்னையா 6000 சட்டியா.
அங்க என்ன சட்டி நடுவுல இறங்கி வரலாம் மாரியம்மா.
அம்மா என்ன சட்டி நடுவுல இறங்கி வராள மாரியம்மா.
உனக்கு சாமந்தி லிங்கமா சாம்புராணி வாசமா.
உனக்கு சாமந்தி லிங்கம்மா சாம்பூராணி வாசம்மா.
அந்த மதுரையில் மீனாட்சி மாயவனார் தங்கச்சி.
அந்த மதுரையில் மீனாட்சி மாயவனார் தங்கச்சி.
முத்தாரம்மா தேரேறி வாராள தெப்பமெல்லாம் பூமணக்க.
எமதேறேறி வாராளா தெப்பமெல்லாம் பூமணக்க.
அங்க 7 கரண்டி என்னையா 7000 சட்டியா.
எம்மா 7 கரண்டி என்னையா 7000 சட்டியா.
அங்க என்ன சட்டி நடுவுல இறங்கி வரலாம் காளியம்மா.
அவ என்ன சட்டி நடுவுல இறங்கி வாராளங்காளியம்மா.
உனக்கு சாமந்தி லிங்கமா சாம்புராணி வாசமா.
எம்மா சாமந்தி லிங்கம்மா சாம்புராணி வாசம்மா.
அந்த மதுரையில் மீனாட்சி மாயவனார் தங்கச்சி.
எம்மா மதுரையில் மீனாட்சி மாயவனார் தங்கச்சி.
முத்தாரம்மா தேரேறி வாராள தெப்பமெல்லாம் பூமணக்க.
முத்தரமதேறி வாராளா தெப்பமெல்லாம் பூமணக்க.
அங்க 10 கரண்டி என்னையா 10,000 சட்டியா.
எம்மா 10 கரண்டி என்னையா 10,000 சட்டியா.
அங்க என்ன சட்டி நடுவுல இறங்கி வரலாம் பத்திரகாளி.
எம்மா என்ன தீச்சட்டி நடுவுல இறங்கி வரலாம் பத்திரகாளி.
உனக்கு சாமந்தி லிங்கமா சாம்புராணி வாசமா.
உனக்கு சாமந்தி லிங்கம்மா சாம்புராணி வாசம்மா.
அந்த மதுரையில் மீனாட்சி மாயவனார் தங்கச்சி.
எம்மா மதுரையில் மீனாட்சி மாயவனார் தங்கச்சி.
பத்திரகாளி தேரேறி வாராள தெப்பமெல்லாம் பூமணக்க.
பத்திரகாளி தேரேறி வாராளா தெப்பமெல்லாம் பூமணக்க.
ஆடுவளம் ஆடுவள நாகம்மா, அவ ஆடுவளம் ஆடுவள நாகம்மா, அவ அஞ்சு தலை காரியான நாகம்மா, ஆத்தா அஞ்சு தலை காரியான நாகம்மா.
அவதான் அவதான் ஆடுவாள ஆடுவாள நாகம்மா, அவதான் ஆடுவாள ஆடுவாள நாகம்மா, அவதான் அஞ்சு தலகாரியான நாகம்மா, அவதான் அஞ்சு தலகாரியான நாகம்மா.
அவ பாம்பா படமேடு பானாகம்மா, ஆத்தா பாம்பா படமேடு பானாகம்மா, அவதான் பச்சைமாலின் தங்கையவனாகம்மா, ஆத்தா பச்சைமாலின் தங்கையவனாகம்மா.
போடு. ஆத்தா ஆடுறாள ஆடுறாள நாகம்மா, அவதான் ஆடுறாள ஆடுறாள நாகம்மா, அவதான் அஞ்சு தலகாரியவ நாகம்மா, ஆத்தா அஞ்சு தலகாரியான நாகம்மா.
அவ சீரி படமேடு பானாகம்மா, ஆத்தா சிரி நல்ல படமேடு பானாகம்மா, அவதான் சிவனாரின் சிரசிலையும் நாகம்மா, ஆத்தா சிவனாரின் சிரசிலையும் நாகம்மா.
அவதான் ஆடுறாள ஆடுறாள நாகம்மா, அவதான் ஆடுறாள ஆடுவாள நாகம்மா, அவதான் அஞ்சு தலகாரியான நாகம்மா, அவதான் அஞ்சு தலகாரியான நாகம்மா.
அடுவல அடுவல நாகம்மா, ஏ அடுவல அடுவல நாகம்மா, அவ அஞ்சு தல கரியான நாகம்மா, ஆத்தா அஞ்சு தல கரியான நாகம்மா.
ஏ ஓங்கி படமேடு பானாகம்மா, ஆத்தா ஓங்கி நல்ல படமேடு பானாகம்மா, அவதான் உத்தமியா பத்தினியே நாகம்மா, ஆத்தா உத்தமியா பத்தினியே நாகம்மா.
ஏ அடுவல அடுவல நாகம்மா, ஏ அடுவல அடுவல நாகம்மா, அவ அஞ்சு தல கரியான நாகம்மா, ஆத்தா அஞ்சு தல கரியான நாகம்மா.
அவதான் அஞ்சு தலகாரியான நாகம்மா, ஆத்தா அஞ்சு தலகாரியான நாகம்மா.
அவ பத்தேடுக்கு மாளிகையா நாகம்மா, ஆத்தா பத்தேடுக்கு மாளிகையா நாகம்மா, உனக்கு பக்கம் ரெண்டு சாவடியா நாகம்மா, ஆத்தா பக்கம் ரெண்டு சாவடியா நாகம்மா.
அவதான் ஆடுறாள ஆடுறாள நாகம்மா, ஆத்தா ஆடுறாள ஆடுறாள நாகம்மா, அவதான் அஞ்சு தலகாரியான நாகம்மா, ஆத்தா அஞ்சு தலகாரியான நாகம்மா.
நம்ம பேச்சியம்மா சிரசிலையும் நாகம்மா, ஆத்தா பேச்சியம்மா சிரசிலையும் நாகம்மா, அவதான் குடகுடிச்சு ஆடி வரா நாகம்மா, ஆத்தா குடகுடிச்சு ஆடி வரா நாகம்மா.
ஆத்தா ஆடுறாள ஆடுறாள நாகம்மா, அவதான் ஆடுறாள ஆடுறாள நாகம்மா, அவதான் அஞ்சு தலகாரியான நாகம்மா, ஆத்தா அஞ்சு தலகாரியான நாகம்மா.
அவ பாம்பா படமேடு பானாகம்மா, ஆத்தா பாம்பா படமேடு பானாகம்மா, அவதான் பௌர்ணமியா பூசக்காரி நாகம்மா, ஆத்தா பௌர்ணமியா பூசக்காரி நாகம்மா.
அவதான் ஆடூராள ஆடூராள நாகம்மா, ஆத்தா ஆடூராள ஆடூராள நாகம்மா, அவதான் அஞ்சு தலை காரியான நாகம்மா, ஆத்தா அஞ்சு தலை காரியான நாகம்மா.
அவ உடுக்க நல்ல சத்தக்காரி நாகம்மா, ஆத்தா உடுக்க நல்ல சத்தக்காரி நாகம்மா, அவதான் உலகளந்தான் தங்கையவ நாகம்மா, ஆத்தா உலகளந்தான் தங்கையவ நாகம்மா.
ஆத்தா ஆடுறாள ஆடுறாள நாகம்மா, அவதான் ஆடுறாள ஆடுறாள நாகம்மா, அவதான் அஞ்சு தலை காரியான நாகம்மா, ஆத்தா அஞ்சு தலை காரியான நாகம்மா.
அவ ஓங்கி படம் எடுப்பான் நாகம்மா, ஆத்தா ஓங்கி நல்ல படம் எடுப்பான் நாகம்மா, அவதான் ஒய்யாரமா ஆடி வரா நாகம்மா, ஆத்தா ஒய்யாரமா ஆடி வரா நாகம்மா.
ஆத்தா ஆடுறாள ஆடுறாள நாகம்மா, அவர்தான் ஆடுறாள ஆடுறாள நாகம்மா, அவதான் அஞ்சு தலை காரியான நாகம்மா, ஆத்தா அஞ்சு தலை காரியான நாகம்மா.
அவ முட்டை பாலு கேட்டு வரா நாகம்மா, ஆத்தா முட்டை பாலு கேட்டு வரா நாகம்மா, அவதான் முனிநாக்கு கொலவக்காரி நாகம்மா, ஆத்தா முனிநாக்கு கொலவக்காரி நாகம்மா.
ஆத்தா ஆடுறாள ஆடுறாள நாகம்மா, அவதான் ஆடுவாள ஆடுவாள நாகம்மா, அவதான் அஞ்சு தலை காரியான நாகம்மா, ஆத்தா அஞ்சு தலை காரியான நாகம்மா.
உனக்கு பத்தடுக்கு மாளிகைய நாகம்மா, ஆத்தா பத்தடுக்கு மாளிகைய நாகம்மா, அங்க பக்கம் ரெண்டு சவடியா நாகம்மா, ஆத்தா பக்கம் ரெண்டு சவடியா நாகம்மா.
அவதான் ஆடுவாள ஆடுவாள நாகம்மா, ஆத்தா ஆடுறாள ஆடுறாள நாகம்மா, அவதான் அஞ்சு தலை காரியான நாகம்மா, ஆத்தா அஞ்சு தலை காரியான நாகம்மா.
அவ தாளம்பூவா வாசக்காரி நாகம்மா, ஆத்தா தாளம்பூவா வாசக்காரி நாகம்மா, அவதான் படம் எடுத்து அடி வரா நாகம்மா, ஆத்தா படம் எடுத்து அடி வரா நாகம்மா.
ஆத்தா ஆடுறாள ஆடுறாள நாகம்மா, அவதான் ஆடுறாள ஆடுறாள நாகம்மா, அவதான் அஞ்சு தலை காரியான நாகம்மா, ஆத்தா அஞ்சு தலை காரியான நாகம்மா.
அவ உருண்டுகிட்டு அடி வர நாகம்மா, ஆத்தா உருண்டோடி அடி வர நாகம்மா, அவதான் உலகளந்தான் தங்கையவ நாகம்மா.
ஆடுறாள ஆடுறாள நாகம்மா, அவதான் ஆடுறாள ஆடுறாள நாகம்மா, அவதான் அஞ்சு தலை காரியான நாகம்மா, ஆத்தா அஞ்சு தலை காரியான நாகம்மா.
ரைட்டு.